ஹரி ஓம். அனைவருக்கும் நமஸ்காரம். இப்பொழுது நாம முண்டக உபநிஷதம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ கடந்த வகுப்பின் மூலமாக 7 மந்திரங்களை பார்த்து முடித்தோம். இப்போ நம்ம 8வது மந்திரம் தொடங்கலாம். இப்போ இந்த முண்டக உபநிஷத்துல இந்த 8வது மந்திரம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, இறைவனின் தவத்தால் இந்த உலகம் தோன்றியது அப்படிங்குது. இறைவனுடைய தவத்தினால்தான் இந்த உலகம் தோன்றியதுங்குது. அந்த மந்திரம் என்னன்னு பார்ப்போம். தபசா செய்யதே பிரம்ம ததோ அன்னம் அபிஜாயத்தே அன்னாத் பிராணோ மனஹ சத்தியம் லோகாஹ கர்மசு சாமிருதம்னு சொல்லுது. இப்ப இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இறைவன் தவத்தால் வளர்கிறார். முதல் முதல்ல இறைவன் வெளிப்படுவதற்கு முன்னாடி ஒரு தோன்றாத நிலை இருந்தது. அதாவது வெளிப்படாத நிலை. அதை நம்ம சாஸ்திரத்துல அவ்யக்தம் அப்படின்னு சொல்றோம். அவ்யக்தம் என்றால் வெளிப்படாத நிலை. அப்ப அது வியக்தமாகியது அப்படின்னா வெளிப்பட்டதுன்னு அர்த்தம். அதாவது இந்த பிரபஞ்சம் படைக்கப்படுவதற்கு முன்னாடி ஒரு தோன்றாத நிலை இருந்தது. எல்லாம் விதையாக ஒடுங்கி இருந்த நிலை. அந்த நிலையில இங்க ஒன்றுமே இல்லை. அதற்கு பின்னாடி தான் இந்த படைப்பு தோன்றியது. அப்ப அந்த படைப்பு தோன்றும் போது என்னென்ன வெளிப்பட்டது அப்படின்னு பார்த்தா, முதல்ல பிராணன், பிறகு மனம், அப்புறம் அடிப்படை மூலகங்கள், உலகங்கள், கர்மங்கள், வினை பயன்கள் அப்படின்ட்டு வரிசையா நிறைய விஷயங்கள் வெளிப்பட்டன. அப்ப எப்படி அது வெளிப்பட்டது அப்படின்னா தவத்தின் மூலம் வெளிப்பட்டது. இப்ப இந்த உபனிஷத்து என்ன சொல்லுதுன்னா, தவத்தை பற்றிய ஒரு அடிப்படை கோட்பாட்டை இங்க பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லுது. அதாவது ஒருத்தர் செய்கின்ற தவம் எதுவாக இருந்தாலும் அது அவரை வளரச் செய்வதற்காகத்தான் இருக்க வேண்டும். ஏன்னா ஒரு தவம் செய்யறோம் அப்படின்னா அந்த தவத்தின் மூலமாக தான் ஒரு நன்மையை அடைய வேண்டும், அதன் மூலமாக நான் ஒரு வளர்ச்சியை காண வேண்டும் என்பதாகத்தான் இங்கு தவம் இருக்குது. அப்போ ஒருவன் வளர்வதற்கான ஆற்றலை அது தர வேண்டும். அதுதான் இங்கு முதல் நிபந்தனை அப்படின்னு பார்க்கப்படுது. அப்ப தவம் மகிழ்ச்சியை தருவதாக இருக்க வேண்டும். பகவான் ஆதிசங்கர் இதை பத்தி சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, எவ்வாறு ஒரு விதை முளையை வெளிப்படுத்துகிறதோ, எவ்வாறு ஒரு தந்தை மகிழ்ச்சியுடன் ஒரு மகனை உருவாக்குகிறானோ, அவ்வாறு இறைவன் தம்மிலிருந்து இந்த பிரபஞ்சத்தை வெளிப்படுவதற்காக வளர்ந்தார் அப்படின்னு சொல்லி எழுதுறார் ஆதிசங்கரர் தன்னுடைய முண்டக உபனிஷத் பாஷ்யம் எழுதும் போது, அதாவது விளக்க உரை எழுதும்போது இப்படிதான் எழுதுறார். இறைவன் விதையிலிருந்து முளை வெளிப்படுகிறதோ, ஒரு தந்தை மகிழ்ச்சிக்காக ஒரு மகனை உருவாக்குகிறானோ, அவ்வாறு இறைவன் வளர்ந்தார் அப்படின்னு சொல்லி இங்க எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த ஆற்றல், மகிழ்ச்சி ஆகிய இரண்டையும் தருவதாக அந்த தவம் அமைய வேண்டும்.
பாரதத்தின் அடிப்படை கோட்பாடுகளுள் ஒன்று இங்கே கூறப்படுகிறது. அது என்ன அப்படின்னா, இப்ப சிவபெருமானை கணவனாக அடைய எண்ணி பார்வதி தவம் செய்தால் அவரை பெற்றாள். மந்திரபூர்வமான ஆயுதங்களை பெற விரும்பிய அர்ஜுனன் தவத்தின் மூலமே அவற்றை பெற்றான். அப்ப எந்த ஒரு உயரிய முயற்சிக்கும் தவம் அடிப்படையாகின்றது. தவத்தின் மூலம் செய்யப்படுகின்ற முயற்சிகளே அரியனவற்றை சாதிக்கின்றது. தவம் பற்றி கீதையும் விரிவாக ஆராய்கிறது அப்படின்னு சொல்லி இந்த உபநிஷத்துல சொல்லப்படுகின்றது. இந்த விளக்கவுரை ஆசிரியர் இதை பற்றி சுட்டி காட்டுகின்றார். அப்ப இறைவனின் தவம் என்றால் என்ன? அப்ப இறைவன் தவத்தின் மூலம்தான் வளர்ந்தார், அதன் மூலம் இந்த பிரபஞ்சம் உருவானது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்ப தவம் என்றால் என்ன? இந்த மாதிரி ரிஷிகள், மகான்கள், யோகிகள் எல்லாம் ஏதேனும் ஒரு நோக்கத்துக்காக இறைவனை எண்ணி தவம் ஏற்றினார்கள். இப்ப யோக சாஸ்திரத்தின் அடிப்படையில் செய்யக்கூடியதை நம் போன்ற சாதாரண மனிதர்கள் தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரம் செய்யக்கூடிய கண்மூடி மௌனமாக இறைவனை துதிக்கும் முறையை அல்லது ஓங்காரம் ஜபிக்கும் முறையை தியானம் என்று கொள்கிறோம்.